பேப்பரில் வந்த விளம்பரம், எம்ஜிஆர் வைத்த செக், ஆடிப்போன சிவாஜி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரையுலகம் என்றாலே போட்டி எப்போதுமே இருக்கும். அதையும் தாண்டி தான் தனது இடத்தை தக்க வைக்க வேண்டும். வெற்றி பெறுவது போராட்டம் அப்படின்னா அதை தக்க வைக்கவும் கடுமையாக உழைக்கணும். தோல்வி படங்களை கொடுத்தால் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் தேடிச் செல்ல மாட்டார்கள். சினிமாவில் போட்டி இருந்தாலும் இரு நடிகர்களுக்கான போட்டி என்பது எப்போதுமே இருக்கும். எம்ஜிஆர் சிவாஜி காலம் முதல் விஜய் அஜித் காலம் வரை இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. அதாவது கருப்பு வெள்ளை காலம் முதல் தற்போதைய டிஜிட்டல் சினிமா வரை இது மாறவே இல்லை. எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் நடந்த ஒரு போட்டி சம்பவத்தை தான் இங்க பார்க்க போறோம். சிவாஜி நன்றாக நடிக்க தெரிந்தவர், சிறந்த நடிகர், பல வேடங்களிலும் அசத்தலான நடிப்பை கொடுத்திருக்காரு. ஆனா அந்த பக்கம் எம்ஜிஆர் நடிப்பதோடு மட்டும் இல்லாம கதை, திரைக்கதை, இயக்கம் அப்படின்னு கலக்கியவர். கருப்பு வெள்ளை காலத்திலேயே நாடோடி மன்னன் படத்தை தயாரித்து இயக்கி வெற்றி கண்டவர். இவர் படத்துல ஒரு பாடலுக்கு இசையமைப்பாளர் 52 மெட்டு போட்டு பிடிக்காமல் 53வது மெட்டை தான் ஓகே செய்தார் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு இசை ஞானமும் உள்ளவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். சிவாஜி தயாரித்து நடித்த திரைப்படம் புதிய பறவை. இந்த படம் தயாரிப்பில் இருந்தபோது செய்தித்தாளில் இந்த படத்திற்காக ஒரு விளம்பரம் வந்தது. அதில் இயக்கம் தாதா மிராஷி என்றும் இயக்கம் மேற்பார்வை சிவாஜி எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்போது எம்ஜிஆர் தாழம்பூ என்கிற படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. அடுத்த நாள் அதே செய்தித்தாளில் தாழம்பூ படத்தோட முழு பக்க விளம்பரம் வந்தது. அதுல இயக்கம் ராமதாஸ் எனவும் இயக்கம் மேற்பார்வை எம்ஜிஆர் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை பார்த்ததும் இது நமக்கான செக் என்பதை சிவாஜி புரிந்து கொண்டார். அதற்கு பிறகு புதிய பறவை விளம்பரத்துல தயாரிப்பு மேற்பார்வை சிவாஜி அப்படிங்கிறது நீக்கப்பட்டது. சினிமாவில் போட்டி இருந்தாலும் எம்ஜிஆர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தவர் தான் சிவாஜி. அண்ணன் என்றே அழைத்தாரு. அதே போல் சிவாஜி சிறந்த நடிகர் என எம்ஜிஆரே பலரிடமும் கூறியிருக்காரு. இருவரும் நல்ல நண்பர்களாகவும் இருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ஆகிய இருவருமே ஆரம்ப காலகட்டத்தில் நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. அதற்கு பிறகுதான் திரையுலகத்துக்குள்ள வந்தாங்க. இருவருக்குமே சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்திருக்கு. சிவாஜி அவர்கள் நாடகங்கள்ல ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே போலதான் திரைப்படங்களிலும் எல்லா வேடங்களிலும் அவர் நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல திரைப்படங்கள்ல நடிச்சாரு. அதற்கு பிறகு ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படம் மூலமா கதாநாயகனா அறிமுகமானாரு. அதற்கு பிறகு நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. சிவாஜி கணேசன் அவர்கள் முதல் படத்திலேயே கதாநாயகனா நடிச்சாரு. அந்த திரைப்படம் தான் பராசக்தி. முதல் படத்திலேயே அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சாரு. எல்லாருமே யார் இந்த நடிகர் அப்படின்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு நடிச்சிருந்தாரு. அதற்கு பிறகு அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. அவரும் நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.